bagavath geethai என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. bagavath geethaiயை பகவான் இந்த உலகத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த bagavath geethaiயை படிக்கிற போது ஒரு ஆழமான கருத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். என்ன தெரியுமா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஒரு ஸ்லோகத்திலே பகவான் சொல்லியிருப்பார், ஹர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலே சுகதாசனா மா ஹர்ம பல ஹேதுர்பூர் மாதே சங்கோஸ்த ஹர்மணி என்று சொல்வார். என்ன பொருள்? மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே செயல் புரிவதற்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. அதற்கான பலனை எதிர்பார்ப்பதற்கு உரிமை கிடையாது. செயல் செய்து கொண்டிருப்பவனையும் பலனை எதிர்பார்க்க வைத்து விடாதே என்று சொல்லியிருப்பார். நினைத்து பாருங்கள், இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் பலனை எதிர்பார்க்காமல் ஒரு உதவியை செய்கிறோம். நம்மில் பல பேரும் உதவியை செய்வோம், ஆனால் எந்தவித பலனுமே எதிர்பார்க்காமல் நான் ஒரு உதவியை செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனநிலை வர வேண்டும் என்றால் முதலில் நம்முடைய மனம் தெளிவுபட வேண்டும். நாம் இந்த உலகத்திலே உதவி செய்வதற்காக தான் பிறந்திருக்கிறோம். எல்லோருடனும் இணங்கி பழகி சக மனிதர்களுக்கு உதவி செய்யதான் பிறந்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்றைக்கு பகவானுடைய கீதை நமக்கு தேவைப்படுகிறது.